DanTV நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் ராக்கெட் காணொளி பாடலினுடைய குழுவினர்கள் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த பாடலினுடைய டிஓபி மதுஷன் மற்றும் அந்த பாடலினுடைய இயக்குனர் பவியாளன் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம்.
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 எப்படி இருக்கிறீங்க?
நல்லா
நல்லா.
சரி, ஓகே. உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவோட இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா?
என் பேர் பவியாளன், ராக்கெட் படத்தின் இயக்குனர். நான் இது வினோத்தோட இணைஞ்சு ஒரு 7-8 ஆல்பம் சாங்கோட அசோசியேட் டைரக்டராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்டைட்டில் ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் வந்து செஞ்சு கொண்டிருக்கேன். ஜனவரி பிப்ரவரி இடையில வரும். இது வரைக்கும் தான் இப்போ போய் கொண்டிருக்கு. இனி வேறு அப்டேட்ஸ் வரும்.
ஓகே, மதுஷன்.
என் பேர் மௌசன். நான் இதோட மூன்றாவது செய்கிறேன். ராக்கெட் இதில் டாப் நான் தான் செஞ்சேன்.
ஓகே, சரி. பவியாளர், இந்த ஃபீல்டுக்குள்ள நீங்கள் எப்போ காலடி எடுத்து வச்சீங்க? ஸோ இந்த சினிமாவில் உங்களுக்கான மோகம் ஏற்படுத்துவதற்கான வயது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? ஸோ அங்கே அந்த வயதில் நீங்கள் வந்து எதை பார்த்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகி இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ளே உள்ளே வந்தீங்க?
நான் நேயல் படிக்க ஒரு 18-19 வயசில் அப்போக்கே என் அண்ணா ஜூனியர் படித்தான். ஜூனியர் படிக்க அவன் டிரெக்ஷன் இருந்தான். அப்போ அந்த ஒரு ராமா அதுகள் அப்படி அந்த ஃபீல்டாக செய்கிறான் ஜூனியில். அப்போ அதில் ரெண்டு ரெண்டு பழைய பழைய அந்த மைண்ட் செட் இருந்தது. அது பிறகு ஒரு கொரோனா ஆண்டு வந்துட்டு கொரோனாக்கு என்ன செய்கிற இது செய்கிறேன்டா வீட்டில் இருக்கிறது அவள் இருக்கிறபடியா என்ன செய்கிறேன்டா. அப்போ ஆனால் சும்மா சும்மா சின்ன காமெடி காமெடி கிளிப்ஸாக எடுத்து எடுத்து போடுவோம்ட்டு அப்போ எடுத்து ஆரம்பித்தான். அப்போ இருந்து எழுதி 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 அப்போக்கே எழுதி எழுதி அது ரீச்சாக போயிட்டு சில சில இதுகள் நல்ல காமெடிகள். அதுக்கு பிறகு சரியா ஒரு படம் ஒன்று எடுப்போம்னு சும்மா பெம்பலா காய் இப்படியெல்லாம் நான் பள்ளிக்கூடத்தை காய் கேட்க சும்மா நக்கல் அடிக்க காய்ச்சி சரி எழுதுவோம் அண்ணாட்ட கேட்டேன். எப்படி என்ன அப்போ அண்ணா செய்யண்ணா. அப்போ அதோட எழுத ஆரம்பிச்சுட்டு அப்படியே எழுத ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கு பிறகு அப்போ எங்களோட ஒரு ஸ்டோரி வந்து ஒரு ஸ்கூல் வைஸ் அந்த அப்படி தான் ஒரு ஸ்டோரி வந்து சார்கிட்ட போய் எங்களோட ஃபீல்டில் எங்களோட டெக்னாலஜி ஃபீல்டு அந்த ஃபீல்டில் ஒரு சார் இருக்கு, அவர் டீம் அவராக எங்களை ஃபுல்லாக சப்போர்ட். அவர்கிட்ட போய் சும்மா அவங்க பெரிய பெம்பலா சொல்லி விட்டான், சார் படம் எடுக்க போகிறான். நான் வந்தாலும் பெம்பலா எடுத்து போட்டு பெம்பலா நினச்சி போட்டு ஓகே ஓகே பெம்பலா விட்டுட்டு அப்போ நான் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஸ்டோரியெல்லாம் பில் பண்ணி ப்ரொடியூசர்லாம் பிடிச்சி எல்லாம் செஞ்ச பிறகு திருப்பி சார்கிட்ட போய் சார் இப்படி செய்கிறேன்னு அந்த ஆள் ஷாக் ஆகிட்டு இன்னும் பெம்பலா சொன்னோன்னு இப்படின்ட்டு அது அப்படியே வந்த பிறகு அப்படியே படத்துக்கு காஸ்டிங் போன பிறகு வினோத், அந்த வினோத் மச்சான், அது பிறகு கி ரைதன் அப்படின்ட்டு ஒரு பெரிய குரு ஒன்று செட் ஆச்சு. அது பிறகு ஆக்டர்ஸ் எல்லாரும் ஃபுல்லாக செட் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஜேர்னி வினோத்தோட அவன் செய்கிற எல்லா ஆல்பம் சாங்களையும் ஃபுல் அசோசியேட் டைரக்டராக நான் இருக்கிறேன். நான் செய்கிற ஃபுல்லாக அப்படியே தொடங்கி நானும் இப்போ வரையும் போய்கொண்டிருக்கேன்.
சரி, ஆரம்பத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட இருந்து நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. ஸோ உங்களுடைய முதல் படைப்பை பார்த்துட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரமாக இருக்கட்டும், என்ன ஒரு விடயத்தை உங்களுக்கு முன் வச்சாங்க?
நல்லா இருக்குது, இதை தொடர்ந்து செய், உனக்கு பிடிச்சிருக்கு தானே செய், பிடிச்ச செய். அது இந்த எந்த பாலிசியாக தானே எனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ கட்டாயம் நான் செய்வேன் அந்த பாலிசி.
சுற்று வட்டாரம் ஓகே நல்லா இருக்குது, கீப் it up அப்படி தான்
okay, உங்களுக்கு ஸ்மூத்தாக இருந்தபடியாக இதில் உங்களுக்கு தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
சரி மதுஷன், நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி செய்துட்டு இருந்தீங்க. ஸோ இந்த ஈழ திரையுலகத்துக்குள்ளே வந்து நீங்கள் டிஓபியாக வர வேணும் அப்படின்ற ஒரு சிந்தனை எப்போ ஏற்பட்டுச்சு?
நான் எனக்கு சாங் செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்தது. எந்த வினோத் அண்ணா, பவியல் அண்ணா இல்லை அப்படி சாங் செய்யணும்னு சொல்லி எனக்கு கேட்டு எனக்கும் ஆசை இருந்தது. நான் இதில் சேர்ந்து செய்ய வரைக்கும்.
ஓகே, அப்படியே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ராக்கெட் காணொளி பாடலை எடுத்து கொடுத்துருக்குறீங்க. ஸோ உங்களோட இந்த பாடலில் இந்த உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு சக கலைஞர்களோட கருத்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
சக கலைஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நல்லா செய்கிற, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அடுத்தடுத்த இதில் இன்னும் நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, ஓகே. டிரெக்டர் உங்களை என்ன மாதிரி கையாண்டார்? ஸோ இந்த மாதிரி ஆங்கிள் வை, அந்த மாதிரியான விடயங்களை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லி உங்களை அதெல்லாம் ரெடி பண்ண வச்சார்?
நல்லா ஃப்ரெண்ட்லியாக சொன்னார், நிறைய சொல்லி தந்தார், நிறைய எங்களுக்கு.
ஓகே, சரி, ஓகே. பவியாளன், அதாவது டிரெக்ஷன் ஷைட் அப்படின்றது வந்து பார்க்குறதுக்கு என்ன சொல்கிறது, கேட்கும் பொழுது டிரெக்டர் அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய விடயமாக இருந்தாலும் கூட அந்த ஒரு விடயம் அப்படின்றது வந்து ஒரு பொறுப்பு மிக்கதும் அதே சமயம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விடயமாக கூட காணப்பட்டிருக்கும். ஸோ அந்த ஒட்டுமொத்த செட்டுமே உங்களோட கையில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் தான் என்ன டைமில் இந்த மாதிரி ஷாட் எடுக்கணும், இதை எடுக்கணும், அந்த மாதிரியான ஃபுல் பிளானிங்குமே உங்களுடைய தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடிகர்கிட்ட இருந்து நடிப்பை நான் வர வைக்கணும் அப்படின்னு சொன்னியான விடயங்களை வந்து நீங்கள்லாம் அதில் மெயினாக நின்று பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த செட்டை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நீங்கள் கையாண்டீங்க? அத்தனை கலைஞர்களையும் எப்படி அவங்ககிட்ட இருந்து கச்சிதமாக வேலையை வாங்கினீங்க?
சொல்லப்போனால் வினோத் ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட். அந்த ஃபுல்லாக சின்ன சின்ன படியல் மட்டும் படியல் வந்து விட்டு நான் வைப் ஆகிட்டாங்க. படியல் கதைக்கிறதே ஒரு வித்தியாசமான வைப். இப்போ ஃப்ரெண்ட்லியாக போலேன்னா நான் சொல்லுங்க, நான் என்ன செய்வோம் அடுத்த செய்வோம். அது 2-3 அண்ணாஸ் வந்து இந்த லைட் செட் லைட்டிங் செய்கிறவுல படம் நான் செய்யணும்னா ரைட்டாக நாங்கள் நினைக்கிறோம் ஒரு 8-9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நினைக்கிறேன். 8-9 ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு 12 1 மணியான போய் கொண்டு ஷூட். படியல் திரு ஒரு பக்கம் போகுதுதான். நான் படிக்கல எனர்ஜி அனுப்பிட்டாங்க அவ்வளோ வரைக்கும். நான் வினோத் நான் அந்த குட்டி படியண்டு செம எனர்ஜி எங்கே இப்படிதான் விட்டுறா அப்படி தான் நிற்பான் அந்த படியன். செம எனர்ஜியான படியன் அவன். அவன் தான் ஃபுல் செட்டையும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்து செல்ல சிரிச்சு கொண்டு இருந்தவன். அவன் மட்டும் அவன்கிட்ட காமெடி தான் போய் கொண்டு வந்தான் எங்கட ஷூட்டை விட. அப்போ அது அவனை இருக்கிறபடியா சில சில சொல்லி சொல்லி எங்களோட வைப் செட் ஆகிட்டு என்றபடியா நான் இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்ன்றபடியா ஓகே ரைட்டு. அது இல்லாட்டி மது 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 எங்கிட்ட கூட்டான உடனே வந்துடுவான், நேரம் ஆச்சுட்டு வந்துடுவான். அது இல்லாட்டி ஜாது அங்காந்து ஒரு பக்கத்தில் ஆக்டிங் அந்த வினோத் சொல்ல சொல்ல நான் அப்படியே கொலாபரேஷன் போயிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஃபன்னாக ஸ்ட்ரெஸ் பார்க்காம ஒரு ஃபன்னாக போனது, ஃபன்னான இதாக போயிட்டு.
ஓகே, சரி. அப்போ இயக்குனருடைய தீவிர தேடலில் இருந்திருக்கக்கூடியவர் இந்த டிஓபி மது. மது வந்து அவருக்கு கனவாட்டையில் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு பொழுது, மது உண்மையாக சொல்லுங்க, நீங்கள் எங்கே போனீங்க அந்த செட்டில் இடையில?
எங்கேயும் போகல, சும்மா நிற்பேன்.
எங்கேயும் போயிட்டு போலுகள் வந்துட்டு போயிடுவான்.
கொஞ்ச நேரம் சாஞ்சிட்டு வர விடுங்க ஐயான்ற மாதிரி கொஞ்சம் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருப்பார் போல. சரி, ஓகே. எது என்னவோ இறுதியாக சக்ஸஸாக முடிச்சிட்டீங்க, அது ஒரு பெரிய விஷயம்தான்.
முடிஞ்சு.
சரி, அதை தாண்டி வந்து இப்போ இந்த பாடலை பார்த்துட்டு உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்குது? இதில் நீங்கள் முதல் முதலாக இயக்குனராக அவதாரம் எடுத்து ஸோ இந்த பாடலை வந்து இயக்கி முடிச்சிருக்கிறீங்க. ஸோ இந்த பாடலுக்கான வரவேற்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
முதல் படம் செஞ்சது தெரியும், படம் செஞ்ச அண்டைட்டில் போய்க்கொண்டு ப்ராசஸ். அது பிறகு வினோத் வந்து கேட்டு இந்த பாட்டு செஞ்ச பிறகு ஓகே அவன் செய்ய முதலே தெரிஞ்சபடியா ஓகே செய்வான் அந்த இதில் அடுத்த அப்ரோச்சில் வந்து ஒன்று இருக்கு. ஸோ மேபி இருக்கலாம்.
இது பீட் பாக்ஸ். சரி, உங்களோட செட்டில் வந்து நிறைய ஃபன்னான விடயங்கள், நிறைய ஸ்ட்ரகிளான விடயங்கள் எல்லாம் நடந்து இப்போ ஒரு மாதிரி ஒப்பேட்டிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். உங்களோட சக ஆர்டிஸ்ட், சக கலைஞர்கள் என்ன மாதிரி உங்களுக்கான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தாங்க இந்த பாடலுக்கு?
இந்த பாட்டுக்கு ஆல்ட்ரேஷன் வந்து விஎஸ் சிந்து. இந்த நேரம் ஸ்மோக்கை போட்டு போட்டு அந்த ஸ்மோக் வந்து நெருப்பு, அந்த போக சுவாசிச்சா எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியும். அதையும் இல்லாமல் அவர் எடுத்தோன்னே நான் கேமரா வச்சோன்னே ஃப்ரேம் ஃபில் பண்ணியிருக்கிறா பாப்போம். என்னன்னா சிந்து சிந்து ப்ரோ சிந்து ப்ரோன்னா போய் போட்டு போட்டு போகிறது நிற்காது, சுற்றி சுற்றி அது காற்றுக்கு போயிடும். அப்புறம் திருப்பி அடிக்கிறேன், திருப்பி திருப்பி ரீடேக் போய் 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 இவருக்கும் சளிக்கும் தான் அரும்பாவம் தான். விஎஸ் சிந்துனா ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் மியூசிக் பண்ண சங்கி அவர் ஒரு நாள் ஷூட்டுக்கு வந்து ஃபுல்லாக செஞ்சவர். அதனால டிலக்ஸ் அண்ட் அசோசியேட் அசிஸ்டன்டாக செஞ்சவர் ரகீதன் அண்ட் நம்ம மச்சான் அந்த ஃப்ரெண்ட் பையன் தான். அவன் தான் ஃபுல்லாக படத்துக்கு நின்று அசோசியேஷன் செய்கிறவன். மற்றது டிலக்ஷன் அண்ட் அவர் ரெண்டு ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்ச அந்த. அது மட்டும் இல்லாமல் அதில் ரெண்டு பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் ஃபுல்லாக செம சப்போர்ட். அந்த அவங்க ரெண்டு அப்படியே தான் முடிஞ்ச கன்ஃபார்ம். இந்த அவங்க இல்லாட்டி ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் லைட்டிங் பார்க்குறதா இருக்கட்டும் எல்லாம் ஓடி ஓடி செஞ்சு கொண்டு இருந்தோம். ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு ஃபன்னாக போச்சு.
ஓகே, சரி. அதை தாண்டி வந்து இந்த பாடலை பார்த்துட்டு மூத்த கலைஞர்கள், இந்த திரை உலகத்தில் இருக்கக்கூடிய மூத்த கலைஞர்கள், மூத்த இயக்குனர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி அப்ரோச் பண்ணாங்க, என்ன மாதிரி விடயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது விடயம் நடைபெற்றுச்சா?
சில ஒரு ரெண்டு கோடுகள் சில சில சின்ன சின்ன மிஸ்டேக் எங்கேயோ பார்த்துருக்காங்க, பார்த்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா இருக்குது லைட்டிங் செட்டப், ஒரு வித்தியாசம் தீம்ஸ் நல்லா இருக்குது. இது இந்த மாதிரி வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாட்டு. மற்ற பாட்டு வந்து திறந்து அந்த வைப், அந்த வைப் மெட்டீரியல் வந்து ஒன்று. அப்போ திருப்பி திருப்பி அந்த டெய்லர் போட்டோன்னே கேட்டவங்க கிணறு எப்படி வைப்பாக இருக்குது வைப்பாக இருக்குன்ட்டு. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்லிக்கணும். நல்லா
ஓகே, சரி. வினோத்தும் ஜாதுவும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த லிரிக்ஸ் எல்லாம் ரைட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டும் பொழுது உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருந்துச்சு?
வினோத் அண்ணா கொஞ்சம் பாட்டு ஒன்று வந்திருக்குது செய்யணும் வந்துட்டு. அப்போ அவன் வினோத் கூப்பிட்டா கூட நான் போகிறது ரெண்டாலும் அடிப்பான் இன்னொன்னே போய் கேட்டது மச்சான் கேட்டுட்டு பாட்டு அனுப்பினோம். அனுப்பிட்டு நான் கேட்டல எப்படிடா இருக்குது, புதுசாக ஒன்று இறக்க போகிறேன், புதுசாக ஒரு ஆளை இறக்க போகிறேன்னு சொன்னோம். அவள் போய் கேட்டுட்டு யாராண்டு தான் கேட்டு நான் முதல்ல கேள்வி செம்ம வைபாகவும் ஒரு மெட்டீரியலாக இருந்தது. நான் சொன்னேன் ஒரு டிஃப்ரெண்டாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு இறக்கணுன்ற ரீதியில் புதுசாக ஒன்று இறக்குவோம் ரீதியில் நல்லா இருக்கும் மச்சான், கட்டாயம் செய்வோம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதுவுக்கு என்னென்னா ஒரு அவசரம், உடனே உடனே இறக்கிறோன்னு. அதான் சொன்னாடி எப்போ எவ்வளோ நாங்கள் பொறுமையாக எவ்வளோ எவ்வளோ நிதானமாக நின்று செய்கிறோமோ அவ்வளோத்துக்கு பெட்டர். முதல் நாள் ஷூட் போயிட்டு அதாவது வசதி ஆன்சர், அதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் ஷூட் போய் ஒழுங்கா போச்சு. அப்போ அந்த ப்ரொசஸ் அந்தந்த டைமில் அந்தந்த நேரத்தில் நடக்கிறான் பெட்டர். ஸோ அதுதான் அவன் புதுசான், அவனுக்கு சொல்லி புரிய வச்சு என்ன பண்ணது ஓகே.
ஓகே, சரி. இந்த பாடலெல்லாம் ஃபுல்லாக கேட்டுட்டு தான் நீங்கள் கண்டிப்பாக இதில் டிஓபி பண்ணுறதுக்கு இறங்கியிருப்பீங்க. ஸோ இந்த பாடலை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு ஃபீல்?
ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்மளோட மொழியில் ஒரு ரேப் வந்து இப்படி ஒருத்தர் பண்ணுறான்ற கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. கேட்டோன்னே ஓகே நான் பண்ணிட்டேன்.
ஓகே, கேட்டோடனே இந்த கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும், நான் தான் இதுக்கு டிஓபி அப்படின்ட்டு இறங்கிட்டீங்க. சரி, ஓகே. பவியாளன், நீங்கள் சொல்லியிருந்தீங்க அடுத்த ஒரு அன்டைட்டில் ஃபிலிம் வந்து கைவசம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஃபிலிமை வந்து நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம் உங்கள்கிட்ட இருந்து?
அது ஜனவரி பிப்ரவரிக்குள்ள பார்க்கலாம் நினைக்கிறேன்.
ஓகே,
இப்போ அந்த ப்ராசஸ் முடிஞ்சு போய்கொண்டு அது வாரத்துக்கு முக்கிய காரணம் வந்து எங்களோட என் ஃப்ரெண்ட் தருவண்ணாண்டு ஒரு ஆள், ஒரு பசங்க எஃப்எம். அப்போ அந்த அந்த எஃப்எம்ல ஃப்ரெண்ட்ஸ் செட் ஏரியா. அப்போ அவங்கெல்லாம் ஃபுல்லாக பிளான்கள் பண்ணி என்னென்ன செய்வோம், இப்போ ஷெடியூல் எல்லாம் பண்ணி பண்ணி போனோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தானே எல்லாத்துக்கும். அதில் வந்து வந்து இப்போ போய்கொண்டிருக்கு, அந்த ப்ராசஸில் போய்கொண்டிருக்குது. இப்போ சீக்கிரம் வரணும்னு எனக்கும் ஆசை தான் வரும்.
சரி, ஓகே. அந்த படம் வந்து என்ன விடயத்தை சார்ந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை சொல்ல வருதா, அல்லது போனால் என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டராகவே அந்த படம் வெளிவருமா?
அது ஒரு மெமரிஸ் கலெக்ஷனாக இருக்கும். ஒரு ஒரு 18 வயசு 20 வயசு இப்போ கடந்த எல்லாரும். ஸோ அதுக்கு உள்ளே இருக்கிற ஆக்களும் டச்சாக ஹார்ட்டுக்கு டச் ஆகும் நினைக்கிறேன். மேக்ஸிமம் கொடுத்துருக்கோம் அவ்வளோ ஃபீல் கட்டாயம் ஒரு மெமரிஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். Best of all.
சரி, கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்குறதுக்கு எல்லாரும் ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மெமரிஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே அது ஒரு என்ன சொல்கிறது, கோல்டு அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளணும். கண்டிப்பாக வந்து அந்த வகையில் இந்த திரைப்படமுமே வெளியாகி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றத இந்த இடத்துல நான் முன்கூட்டியே உங்களுக்கு விசேஷம் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, அதை தாண்டி வந்து இந்த ராக்கெட் பாடல் இதுக்கு நீங்கள் இயக்குனராக இப்போ அவதாரம் எடுத்திருக்கிறீங்க. அதை தாண்டி அடுத்த படமும் கூட வரப்போகுது. குறிப்பாக இந்த இயக்குனர் என்ற இந்த விடயத்தை நீங்கள் யார்கிட்ட இருந்து குறிப்பாக கற்றுக்கொண்டீங்க? ஸோ வினோத்தை தாண்டி வேறு யாரையும் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நீங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து இந்த ஸ்கில்ஸை கற்றுக்கொண்டு ஏதாச்சும் மூமெண்ட்ஸ் இருக்கா?
எனக்கு முதல் தொடக்கத்தில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படி எதுவும் இல்லை. சின்ன சின்ன கிளிப்ஸ்கள், சின்ன சின்ன காமெடி வீடியோஸ் தான் அண்ணா அதில் அண்ணா ஃபுல்லாக செய்கிறது. அதுலேருந்து ஜோஷோ இது சரி என்னாலேயும் முடியும் என்று சும்மா எழுத ஆரம்பித்தது ஒரு இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இன்ஸ்ட்ரக்டராக போகணுன்னா சரி இவ இதே செய்வோம் போட்டு ஸ்கூல் டைமில் இருந்து இடக்கிட கேப் கிடைக்கும் போதெல்லாம் எழுதுவோம். இருந்து எழுதி எழுதின பிறகு தான் எனக்கு அந்த தருண் ஃப்ரெண்ட் கிடைச்ச எஃப்எம்ஜி அவருக்கு ஃப்ரெண்ட் கிடைச்சேன். அவர் மூலம்னா அவன் நல்லா இருக்குடா, நாங்கள் இதை அப்படியே கொண்டு போவோம், இந்த இண்டஸ்ட்ரிக்கு புதுசு, அப்போ நாங்கள் அப்படியே ஃபுல்லாக கொண்டு போவோம் அப்படியே போயிட்டு. மெயின் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இல்லாட்டி இல்லை, அவங்கெல்லாம் ஃபுல்லாக நின்று செஞ்சு சப்போர்ட்டாக எல்லாம் தான் செஞ்சு வந்தவங்க.
ஓகே, சரி. இதை தாண்டி வந்து எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அந்த படைப்புகளுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு சார் குழுவினர் இருந்து தான் அதை நகர்த்தி கொண்டு போவார்கள். அப்படி போகும் பொழுது வந்து புது முகங்கள், புது கலைஞர்கள், புது திறமைகளை உள்வாங்கிறது வந்து அதீதமாக உங்களுடைய படைப்புகள் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நீங்களுமே ஜதுவை வந்து இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ புது கலைஞர்கள், புது முகங்களுக்கான ஒரு வரவேற்பை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த படைப்புகளுக்கு காஸ்டிங்கோல் அந்த மாதிரியான விடயங்களை முன்னெடுக்க தயாராக இருக்கீங்களா?
ஓ, நான் படம் வரைக்கைக்கு இந்த சில திறமைகள் ஒளிஞ்சிருக்கும், சில தெரியாமல் இருக்கும். நான் முதலாவது தெரிஞ்ச ஆக்கள் எடுக்க ஃபுல்லாக காஸ்டிங் கால் போட்டேன். நான் வினோத்தை அப்போ தான் எனக்கு தெரியும். வந்தோடனே செலக்ட் பண்ணிட்டேன். நான் கேஸ்டிங் கால் போட்டிருந்தா எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கும். அதே டைம் சுத்த டைலாம் ஸ்டேட்டஸ் போட்டபடியாக ஃபுல்லாக போயிருக்கும். சில என்னென்னா சில இதுகள் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வேறு வேறு இடத்துல தெரியாமல் இருந்திருக்கு. அப்போ அவையில நாங்கள் மெயினாக கொண்டு வரோம். 2-3 படியை நான் வினோத்தோட கதை கேட்க 2-3 படியை நாங்கள் ஊர் இருக்காங்க. அப்போ அவங்களும் செய்கிறவங்க அந்த சான்ஸ் ஒன்று தாங்க உண்டு. அவங்களையும் அடுத்த அடுத்த இதில் பாய்ப்போம் நினைக்கிறேன். வேண்டாம் டிஃப்ரெண்டாக வந்து கொண்டு வரணுன்ற ரீதியில் பாய்ப்போம் நினைக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பாக நல்ல ஒரு விடயம். இதைத்தான் அத்தனை கலைஞர்களும் எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக வினோத் கூட இந்த இன்டர்வியூல இருந்து சொல்லியிருந்தாரு, குழுக்களாகத்தான் இணைஞ்சு அந்த குழுக்களை வந்து வேறு யாரையுமே உள்ள நுழைய விட மாட்டாங்க. அப்படி ஒரு சில குழுக்களை இந்த ஈழ சினிமாவில் அடையாளம் கண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை முன் வச்சிருந்தாங்க. ஸோ அது கண்டிப்பாக ஒரு என்ன சொல்றது, மற்ற கலைஞர்களுக்கான வாய்ப்புகளை வந்து தட்டி பறிக்கிற ஒரு விடயமாக தான் காணப்பட்டிருக்குது. ஸோ கண்டிப்பாக அத்தனை கலைஞர்களும் முன்னேற வேணும், அத்தனை கலைஞர்களுக்கான வாய்ப்புகளும் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். அதை தாண்டி வந்து இந்த விடயங்களை எப்படி நீங்கள் ரீச் பண்ண போறீங்க மக்கள்கிட்ட? இந்த மாதிரி படைப்பு போகுது, இதில் யாருமே வந்து இல்லை உங்களுக்கு டேலண்ட் இருக்கிறவங்க யாருமே இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கொள்ள முடியும், என்ன மாதிரியான விடயங்களை என்னென்ன முறையில் நீங்கள் வந்து மக்களுக்கு பப்ளிஷ் பண்ண தயாராக இருக்கீங்க?
கேஸ்டிங்கோட தவிர ஒரு ஜெஃப்னாவை பொறுத்தவரையோ அல்லது இண்டஸ்ட்ரி இந்த ஈழத்து சினிமாவை பொறுத்தவரை மார்க்கெட்டிங்ன்றது ஒரு குறைவாக இருக்குது. இங்கே ஒரு படம் வந்தால் அந்த இண்டஸ்ட்ரிக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு மட்டும் போகுது. இப்போ அது வெளியில் இப்போ போகுது, பட் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கான் இந்த படம். ஏன்னா அவங்க இந்தியா அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பார்க்குறான். பட் இங்கே வளர்ந்த வீதம் டெக்னாலஜி வீதம் குறைவாக இருக்கிறபடியே அந்த அதை விரும்புகிறாங்கல்ல. ஸோ அதுக்காண்டி நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக அதுக்குள்ளே கொண்டு வரணும் என்றபடியாக டிஃப்ரெண்ட் ஆட்களை வச்சு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுல்லாக யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸை மெயின் அவங்கள்ட்ட கொடுத்தா அப்படி ஃபுல்லாக ரீச் ஆயிரும். அவங்கள இருக்கிற போட்டு அவங்கள கேஸ்டிங் கோலில் அனுப்புறது, அவங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுற ஆட்டும். ஸோ யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டோட மெயினாக இருக்கும். பட் அவங்கள அந்த படிக்கிற டைம் தான் வேறு சில சில டேலண்ட்டுகளுக்குள்ள வரும். ஸோ அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க ஃபுல்லாக ரீச் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ்டிங்கோட தவிர சில சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கேட்பாங்க, நான் அப்படி செய்வேனே, நான் எதுவும் இருந்தால் சொல்லுங்கன்னு. ஸோ அவங்களையும் நாங்கள் சூஸ் பண்ணிக்கொள்வோம் ஏதாவது ஒரு டைமில்.
இது பீட் பாக்ஸ். சரி, நீங்கள் ஒரு இயக்குனராக இப்போ வளம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், இப்போ தான் இயக்குனருக்குள்ளேயே நீங்கள் காலடி எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கொள்ளையிலும். சரி, அந்த வகையில் வந்து இந்த டிரெக்ஷன் மேக் பண்ணிட்டு இப்போ இங்கே பலர் வந்து அவங்களுடைய காசை இன்புட் பண்ணி தான் அந்த ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒப்பேட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, நீங்கள் ப்ரொடியூசரை தேடி போகும் பொழுது என்ன மாதிரியான விடயங்களை ப்ரொடியூசர்ஸ் எதிர்பார்க்குறாங்க? இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வந்தால் தான் இதுக்கு நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ரெடியாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒப்பீனியன் அவங்க எடுத்து வைக்கிறாங்களா, அல்லது போனால் நல்ல ஒரு கதைகளுக்கான வரவேற்பு இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்களா?
நான் முதல் வந்து க்ரௌட் ஃபண்டிங், அப்போ படம் செய்யும்போது க்ரௌட் ஃபண்டிங் அது வந்து ரெண்டு கிணவே சொன்ன சக்ஸஸ் ஆகாது, சில ஃப்ளோப்பாக, சில வேறு வேறு ஒப்பீனியன் வேறு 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 எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக போயிடும். அப்போ ரெண்டு மூணு இடத்துல ஜோஷுவா அது விட்டுட்டான். அப்புறம் ஒரு ப்ரொடியூசராக போயிருக்க அவர் ஒரு குவாலிட்டியாக கதை கேட்கும்போது நல்ல கதையாக இருந்துச்சு. ஸோ நல்ல கதைன்றபடியாக அவர் உடனே இம்ப்ரெஸ் ஆகி தந்தவர். நாங்கள் கதையை தாண்டி அவருக்கு நாங்கள் குவாலிட்டியாக கொடுக்கணுன்றதான் எங்கட மெயின். அவர் கதை கேட்கும்போது கதை மெயினாக இருந்தாலும் கதை அவருக்கு இம்ப்ரெஸ் ஆனாலும் நாங்கள் எங்களுக்குன்ற ஒரு இது இருக்கும், அதில் நாங்கள் குவாலிட்டியாக கொடுக்கணுன்ற மெயினாக இருப்போம். ஸோ அது மெயினாக எங்களுக்கு கதை இருந்தால் இதுக்கும் ஓகே. இந்த மெயினாக ஃபிலிமெண்ட்டை பொறுத்தவரை ஃபிலிமோ சாங்கோ ஒரு தீம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஒரு பழைய ஸ்டோரியாக இருக்கலாம், பட் அதை ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங்கில் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வைக்க மக்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதான் டிரெக்ஷனில் இருக்கிற மெயின்
ஓகே, ப்ரொடியூசர்ஸும் அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க.
எதிர்.
ஸோ ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேயில் அவங்களோட ஸ்டோரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. சரி, அது உங்களோட ஒப்பீனியனாக இருக்குது. மதுஷன், இந்த பாடலில் வந்து என்ன சவால்களை நீங்கள் மேற்கொண்டீங்க?
சவாலுண்டா எல்லாமே ஒரு டைமுக்குள்ளே முடிக்கணும், அந்த அது ஒன்று தான் இருந்துச்சு.
ஓகே
மற்றபடி டேரக்டர் அண்ணாவே இருந்தார், பக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். மற்றபடி பொடியங்கள் நல்ல ஃப்ரெண்ட்லியான பொடியங்கள் எல்லோரும் அதில் சொல்கிறது சொன்ன மாதிரி செய்வாங்க எல்லோரும்.
ஓகே, சரி, இப்போ நீங்கள் டிஓபி செய்துட்டு இருக்கும் பொழுது வினோத்தோட ஆக்டிங்காக இருக்கட்டும், ஜாதுவோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அவங்க முக்கியமாக இந்த ஈழ திரைத்துறையில் வந்து இந்த பாடல் சைட் தான் அவங்க வந்து அதீத ஆர்வம் காட்டிட்டு இருக்கக்கூடியவர்கள். அதை தாண்டி இந்த பாடலில் வந்து அவங்க தங்களுடைய நடிப்பு திறமையுமே வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவங்களோட ஆக்டிங்கை பார்த்து வியந்தீங்களா, அல்ல உங்களோட தாட்ஸ் எப்படி இருந்துச்சு?
இந்த தாட்ஸ் வந்து ஜது ஃபர்ஸ்ட் சாங், ஆனால் ஃபர்ஸ்ட் சாங் மாதிரியே இல்லை, நல்ல எனர்ஜியாக செஞ்சார்.
ஆஹா,
இன்னும் ஒன்றா சொல்ல இது இல்லை, அவர் மாமூலாவே.
ஓகே, அவர் நார்மலாகவே நடிகரியா, ஸோ அதனால் வந்து இதில் சொல்லிக்கொள்றதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. சரி, இயக்குனராக நீங்கள் அந்த விடயங்கள் இந்த பாடலில் இந்த நடிகர்கள்ட்ட இருந்து பார்த்து வியந்த தருணங்கள் ஏதாவது இருக்கா?
வினோத் நான் சொல்ல தெரியல, வினோத் மோகன் அது வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்டோடைய சில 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 ஆக்டிங் வந்து திரு டேக் பிரேக் போக வேண்டியதாக இருக்கு.
அதான் ஒன்று மேக்ஸிமம் பேக்ரவுண்ட் உன்னைக்கு இருக்கிற பேக்ரவுண்ட் கூட ஆக்டிங் பண்ணுறான். அப்போ நான் மாற்றி போட்டலாம் அவன் வேறு யோசிப்பேன். பட் இருந்தபடியாக அவனுடைய சில அவன் ஃபர்ஸ்ட் டைம் தானே சில ரியாக்ஷன் வராது. சில கேமரா ஆன் பண்ணோன்னே அவன் பயந்துருவான். முதல்ல தொட்டு பயப்பட்டோம், அப்புறம் அப்புறம் வேற வேற ஓகே ஆயிரு. இல்லை நாங்கள் இவன் என்னோன்னா பக்கத்து பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் அவன் நல்லா செய்யணும்னா அப்புறம் அங்கே மாறுது, நாங்கள் அங்கே பார்க்க வேண்டியாக கிடக்கு. ஸோ அது மறுபடியும் அப்புறம் நான் கொண்டு வந்து சில எனர்ஜியாக சொல்லிட்டு செஞ்சு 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 ஒன்றும் செய்யறேன்டா. டைம் வேறு 12 1 மணி, 12 1 2 ஆகுது. எனர்ஜி குறையிற டைம், நித்திர வர டைம், அந்த டைம் ஷூட்டை பண்ணி ஷூட் பண்ணுறது கஷ்டம் தான். பட் அவ்வளோ எனர்ஜியாக கொண்டு போயிருக்கான். அவன் தான் மெயின். அதான்
சரி, ஓகே. இந்த பாடலில் வந்து குறிப்பாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க இன்னொரு விடயம் ஃபன்னாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விடயத்தை இங்கே பகிர்ந்து கொள்ளிட்டு.
ஷூட் வந்து 3:30 3:45 நினைக்கிறேன். அந்த கொழும்பு பஸ் வந்து ஜஸ்ட் நாங்கள் வாரது. அப்போ நாங்கள் போய் பஸ்ஸுக்கு நிற்க வைக்கிறோம். நானும் மச்சான் ரைட் அண்ட் அசிஸ்டன்ட் டிரெக்டர். அப்போ நிற்கிறோம் வர்றதை அவன் அந்த சின்ன பையனும் இன்னொரு அடியனும் அவன் வந்து வர்றதை முழுக்கதையும் நிப்பாட்டுறான். உங்களை ஜஸ்ட் நாங்கள் ஏற்றி விடுறான். அப்போ நாங்களுக்கு அடுத்த நாள் ஆஃபீஸ் போனோம் மச்சானுக்கு. நானும் போகணும் வந்தபடியா கட்டாயம் போகத்தான் வேணும். அப்போ வர்றதை ஏற்றி விடுறான். நான் யோசிக்காத நான் அவன் வெற வானம் எல்லாத்தையும் நடுவில் பிடிச்சி நிப்பாட்டு நிப்பாட்டு. அப்போ அவங்க நினைப்பாங்க கள்ளங்களாயிரம் நிற்கிறான்.
அது
அப்போ நான் அதை செய்யாத அப்புறம் ஏத்துறவன் ஏத்தான் போய் அடிச்சு விடுவான். இல்லையே நான் ரோடு பஸ் வருது. அப்போ அவ கண்டுட்ட பஸ் வருதுன்னா ஏற போறவன்ட்ட அவன் நடு ரோட்ல இருந்து ஒரு கம்பி எடுத்து சேர்த்து கொண்டு நிப்பாட்டு அண்ணனுக்கு நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு. அவன் டிரைவர் சிரிக்கிறான். அவன் நாங்கள் ஏறி போ டிரைவரை சொல்றான், அண்ணா கொண்டு யாழ்ப்பாணத்தை வத்தவன் ஏற்றவன் வெள்ளட்டு பஸ் வந்து வெளுப்பேன். அவ கொண்டு போய் தீர்த்தான். அதுக்கும் நல்ல ஃபன்னாக எங்களை அந்த என்ன ஒரு மூட் அப்செட் இல்லாமல் நல்ல ஃபன்னாக போயிட்டு வீடு போய் சேருங்க. ஆனால் நல்லா ஃபன்னாக போயிட்டு
ஓகே, அந்த ஒரு அலுப்புலேயும் உங்களுக்கு ஒரு கிளுகிழுப்பு கேட்டிருக்குது. சரி, ஓகே. அதை தாண்டி வந்து பல விஷயங்கள், பல ஃபன்னான விடயங்கள், பல சவால்களை தாண்டி இப்போ நீங்கள் இறுதியாக ராக்கெட் பாடலை வந்து நீங்கள் வெளியிட்டுட்டீங்க. கண்டிப்பாக இந்த ஈழ திரையுலகம் அப்படின்றது வந்து அடுத்தடுத்த படைப்புகளை இங்கே கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. ஸோ இந்த ஈழ திரையுலகம் அப்படின்றது வந்து இன்னும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு போக வேணும். இப்போ நாங்கள் இங்கிருந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திரையுலகம் அப்படின்னும் பொழுது அது தென்னிந்திய திரையுலகம் தான். அதற்கு நிகராக எங்களுடைய ஈழ திரையுலகம் வளர்றதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் என்ன விடயங்களை மேற்கொள்ள வேண்டும், அதை தாண்டி என்னென்ன மாதிரியான விடயங்களால் எங்களுடைய இந்த ஈழத்திரைத்துறையை வந்து முன்னேற்றிக் கொள்ளக்கூடிய மாதிரியா இருக்கும் அப்படின்ற விடயங்களை நீங்கள் வந்து இப்போ பகிர்ந்து கொள்ள இயலுமா?
வந்து டெக்னாலஜி வைஸாக சொட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அங்கே இருக்க டெக்னாலஜி வைஸாக இங்கே இல்லை. அது மட்டும் இல்லை, இங்கே சக நடிகர் வந்து இந்த பாகுபாடு பார்க்குறது. இப்போ நீ அப்படி செஞ்சா நான் அப்படி அந்த பாகுபாடு இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இல்லை, நீ இப்போ ஹீரோவாக நடித்தா சில பேர் இப்படி நடிக்க மாட்டேனா அந்த மெட்டீரியல் நான் நடிச்சா இப்படி தான் நடிப்பேன், நடந்தா ஹீரோவாக தான் அந்த மெட்டீரியல் வழியாக சில பேர் கிணவேர் இப்போ இங்கே இருக்கிற பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டோ சரி நடிக்கிறா ஹீரோ மெட்டீரியல், ஹீரோ மெட்டீரியல் அப்படி அந்த அது இல்லாமல் இப்போ ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வர வினோத் சொல்கிற போது அந்த செட் செட் ஆகியங்க, அந்த செட் செட் ஆகியங்க ப்ராஜெக்ட்ண்டா எல்லாரையும் கூப்பிட்டு அதில் பெஸ்ட்டாக வந்து கொடுக்கணுமாண்டு நான் எதிர்பார்க்குறேன். அதான் நீங்கள் இப்போ கூட பாகுபாடு பார்க்குறபடியே தான் அந்த ஃபீல்டு அப்படியே இருக்குது கூட. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசர்கிட்ட இங்கே வேறு குறைவாக இருக்குது. அவங்களோட கன்செப்ட் இருந்து பார்க்க அது சரி, இந்த இங்கே இருக்கிற ஆட்களை இப்படி இருக்கும்போது அவன் அதை இன்வெஸ்ட் பண்ண மாட்டான்.
ம்.
ஸோ அதான் மெயின் இங்கே இருக்கிறது. அது சொட்டுமே மாறிச்சேன்டா ஈழத்து சினிமாவாக மாறும்.
ஓகே, இந்த மூன்று விடயங்களை நீங்கள் முன்வைக்கிறீங்க. ஸோ இந்த விடயங்கள் மாற்றம் அடையும் பட்சத்தில் ஈழ சினிமா உலகத்தில் வந்து ஏதோ ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சரி, இன்றைக்கும் கூட பல விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். இறுதியாக ஏதாவது ஒரு விடயத்தை இருவரும் இந்த நிகழ்ச்சியினூடாக மக்களுக்கு பதிவு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான தருணம்.
மக்களுக்கு பயிரிட நான் thanks தான் எல்லாம் சொல்லணும். இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டின ஆட்கள் ஜதுவாக இருக்கிற வினோத்தா இருக்கிற அந்த பேக்ரவுண்டில் இருந்த ஆட்களை தவிர இந்த பேக்ரவுண்டில் வேலை செஞ்சவங்களை யாருக்குமே தெரியாது. இந்த கேமராவுக்கு பின்னால் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்க, பணமாக இருந்தால் சரி, ஃபோன் இதாக இருந்தாலும் பேக்ரவுண்டுக்கு எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஆர்ட் டைரக்ஷனாக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், அசோசியேட்டட் அப்படி கன பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஃபுட் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், அப்படி படத்துக்கே பெரிய குரு அந்த அதெல்லாம் வெளியில் வர்றது இல்லை, தெரிகிறதே இல்லை. இந்த ஃபேஸுக்கு ஃப்ரேமுக்கு வந்தால் ஹீரோ அந்த மெட்டீரியல் அந்த அவங்களுக்கு தான் மெயின் thanks. அந்த அவங்க இல்லாட்டி இதுகளே இல்லை. ஒரு ஒழுங்கு லைட் ஒழுங்கா அப்படி காட்டி எங்கள் ஃப்ரேமே வராது, லைட்டே வராது. அவனோட ஒழுங்கா சாப்பாடு தராட்டி, தண்ணி ஒன்று ப்ரொடக்ஷன் பார்க்காட்டி அங்கே ஒன்றுமே வராது. அவன் ஒழுங்கா டைலாக் சொல்லாட்டி இங்கே அந்த டெலிவரியே ஆகுது. ஸோ மெயினாக அவங்கெல்லாம் மெயினான ஆட்கள். இந்த கேமராவுக்கு பின்னால் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறவன ஒரு யாருக்குமே தெரியல. சும்மா படத்தை பார்த்துட்டு வந்து சொல்லுவோம், அவன் கஷ்டப்பட்டுருவான், அவ்வளோ ராப்பகலா உழைச்சிருப்பான், 10 நாள் சொல்லுவான் சரியே இல்லைடா படம், சரியே இல்லைடா படம்னு சொல்லி போட்டு போவோம். ஆனால் அதுக்கு எவ்வளோ அவன் எஃபெக்ட் போட்டுருவான், எவ்வளோ செஞ்சிருப்பான், அவன் அது கேட்கும் போது தான் அவனுக்கு வலிக்கும். ஸோ இங்கே அது அவ்வளோ கஷ்டத்துக்கு மட்டும் நீ அந்த படம் நல்லா இல்லைன்னா ஓகே பரவாயில்லடா பெட்டர் செய் அந்த கன்ஃபில் அங்கே இதான் நாங்கள் மெயினாக இருக்குது. இந்த பேக்ரவுண்டில் இருக்கிற ஆள் யாரும் தெரிகிறதும் இல்லை, அவங்களுக்கான thanks கிரெடிட்கள் கொடுக்குறதே இல்லை. ஒரு தரம் இங்கே முன்னுக்கு ஹீரோ வேண்டா ஹீரோ மெட்டீரியல் அவைகளுக்கு மட்டும் கிரெடிட் போகுது. பேக்ரவுண்டில் வேறு கேமராமேனா சரி, டிரெக்டரா சரி, அசோசியேட் இப்போ மெயினாக டிரெக்ஷன் அவையெல்லாம் தெரியும், அசோசியேட் டைரக்ஷனோ அசிஸ்டன்ட் டைரக்டர் யாருமே தெரிகிறதே இல்லைங்க. அதான் நீங்கள் மெயினான இருக்கிறது. இந்த அவங்களாம் மெயினாக thanks சொல்லுவாங்க. சிந்து மற்றது இவங்களோட சங்கி மியூசிக் சங்கி அதோட ரகி தண்டிலக்ஷன் அவங்கெல்லாம் ரெண்டு செஞ்சு அவங்க ஃபுல்லாக பேக்ரவுண்டில் அவங்கள தான் மெயினாக thanks சொல்லுவாங்க நான் மெயினாக.
ஓகே, நீங்கள்
நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இந்த பாட்டு செஞ்ச பிறகு கொஞ்சம் பேர் சொன்னவே இந்த இந்தியன் சினிமாவில் இதை பார்த்துட்டு நம்ம ஈழத்துக்கு அந்த ஸ்டைல் இருக்குமில்ல, அது அவளுக்கு பிடிக்குது இல்லை அவ்வளோவா. எல்லாம் இந்தியன் சினிமாவோட ஸ்டைலில் எதிர்பார்க்கணும். நம்ம ஈழத்துக்குன்னு இருக்கிற ஸ்டைலை கொஞ்சமாச்சு முன்னிட்டு பார்க்கணும். எல்லோரும் அதுக்கே போனால் நம்மளோட ஸ்டைல் இல்லாமல் போயிடும்.
அது ஒன்று தான் நான் சொல்ல நினைச்சேன்.
கண்டிப்பாக கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, ஈழத்துக்குன்ற ஒரு ஸ்டைல் இருக்குது, ஈழத்துக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்குது. அந்த தனித்துவத்தை கண்டிப்பாக நீங்களும் வரவேற்க வேணும், அதற்கான ஆதரவை நீங்களும் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி இருவருமே இந்த இடத்துல உங்களுக்கான பல விடயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். தொடர்ந்தும் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருங்கள். அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.